வணக்கம் நண்பர்களே. புராணக் கதை. ராமனின் வருத்தம் தீர்த்த கிருஷ்ணன். கோகுலம் கோலாகலம் பூண்டது. ஆமாம், இந்திர விழாவிற்கான எல்லா ஏற்பாடுகளும் அனைவரது உற்சாக பங்களிப்புடன் மேற்கொள்ளப்பட்டன. ஆயர்பாடியின் ஆனந்தத்துக்கு காரணம் புரியாமல் கிருஷ்ணன் வியந்தான். அது இந்திரனை போற்றும் விழா என்றதும் சற்றே கோபம் கொண்டான். எதிர்பாராத வகையில் அவனுடைய சினத்தைக் கண்ட மக்கள், கண்ணா, இந்திரன் ஐம்பூதங்களுக்கும் அதிபதி. அவனருளால்தானே ஆகாயம் மழை பொழிகிறது, நீர்வளம் பெருகுகிறது, அக்னி ஒளிர்கிறது, காற்று வீசுகிறது, பூமி செழிக்கிறது. ஆகவே இவற்றுக்கெல்லாம் மூலவனான இந்திரனை பூஜிப்பது முறைதானே என்று கேட்டார்கள். உடனே கிருஷ்ணன் உஷ்ணமானான். அப்படி ஒன்றுமில்லை. அவன் தேவர்களுக்கெல்லாம் அரசனாக இருக்கலாம், ஆனால் பஞ்சபூதங்கள் அவனை அடிபணிவது ஏற்புடையதல்ல என்று சொன்னான். மக்களின் தேவைக்கேற்ப அவற்றை இயக்குவது மட்டுமே அவனுடைய வேலை என்றுதான் நாம் பாவிக்க வேண்டுமே தவிர அவற்றுக்கெல்லாம் தலைவணங்கி அவனை கொண்டாட வேண்டிய அவசியம் இல்லை என்றான். ஆயர்பாடி மக்களுக்கு அவனுடைய கடுமையான சொற்கள் வித்தியாசமாக இருந்தன. ஆனாலும் தம் பாதுகாவலன் என்ற உண்மையை அனுபவபூர்வமாக உணர்ந்திருந்த அவர்கள் அவன் கூற்றில் ஏதோ உள்ளர்த்தம் பொதிந்திருப்பதை அறிந்து அப்போதே தாம் மேற்கொண்டிருந்த பணிகளை அப்பப்படியே அரைகுறையாக நிறுத்திவிட்டார்கள். இதை கேள்விப்பட்ட இந்திரன் ஆணவ கோபம் கொண்டான். ஒரு பாலகன் தனக்கு நடக்கவிருக்கும் விழாவை தடுத்து நிறுத்துவதா என்று கடுஞ்சினம் கொண்டான். உடனே வருணனை அழைத்து கோகுலமே மூழ்கும்படியாக கனமழை பொழியக் கட்டளையிட்டான். அவ்வாறே பிரளயம் போல ஆயர்பாடியை ஆக்கிரமிக்க பெருமழை வானிலிருந்து வீழ்ந்தது. மக்கள் அனைவரும் திடுக்கிட்டார்கள். தமது வீடுகளில் வெள்ளம் புகுவதை அறிந்து வெளியே வந்தார்கள். வீதிகளில் ஓடினார்கள். முதியோர், இளையோர், பாலகர்கள் என்று அனைவரும் தம்மை காத்துக்கொள்ள வழிதேடி அலைந்தார்கள். தன் சொற்கேட்டு இந்திர விழாவை புறக்கணித்த மக்களை இந்திரன் பழிவாங்குவதை கிருஷ்ணன் உணர்ந்தான். உடனே ஊர் மக்கள் அனைவரையும் அழைத்தான். இவர்கள் ஓடிப்போய் அவனைச் சேர அவர்களை பின்தொடர்ந்தன கால்நடைகள் எல்லாம். அனைவரும் ஒரு சேரக்கூடிய பின் கிருஷ்ணன் அங்கிருந்த கோவர்த்தன மலையை அப்படியே பெயர்த்தெடுத்தான். அதன் பரந்த அடிப்பகுதியின் மையத்தை தன் சுண்டு விரலால் தாங்கிக் கொண்டான். ஊரையே மழையிலிருந்து காக்கும் பேரண்டக் குடையாக அது விளங்கியது. 7 நாட்கள் மழை சீறி சினந்தாலும் கண்ணனின் கழலடியில் மக்கள் மாக்கள் எல்லோருமே பாதுகாப்பை உணர்ந்து நிம்மதி கொண்டிருந்தார்கள். சலித்துப்போன வருணன் தன்னால் ஆயர்குல மக்களை தீண்டவே முடியாதபடி கிருஷ்ணன் அரண்குடை பிடித்திருப்பதை இந்திரனிடம் மிகுந்த சோகத்துடன் தெரிவித்தான். இந்திரன் ஓடோடி வந்து அவனிடம் சரணாகதி அடைந்தான். கிருஷ்ணனின் பாதங்களில் வீழ்ந்த இந்திரன் சற்று மேலே நிமிர்ந்து பார்த்தபோது அங்கே கிருஷ்ணனுக்கு பதிலாக ஸ்ரீராமன் கையில் கோதண்டத்துடன் நின்றிருப்பதை பார்த்து திடுக்கிட்டான்.
ராமனா கிருஷ்ணனா என்ற வியப்பு குழப்பத்தில் தவித்திருந்த இந்திரனை பார்த்து ராமகிருஷ்ணன் சொன்னான், இந்திரா, என் ராமாவதாரத்தின் போது கௌதம முனிவரின் சாபத்தால் கல்லாகி கிடந்தாள் அகலிகை. மாற்றான் மனைவி என்று கொஞ்சம் கூட நாகரீகம் பார்க்காமல் அவளை தீண்டியவன் நீ. அப்பாவியான அவளும் தன் கணவர் கௌதம முனிவராக நீ உருமாறி வந்ததில் ஏமாந்து மயங்கினாள். ஆனால் அங்கே முனிவரே வந்துவிட உண்மை தெரிந்து அப்போதே இறந்தவள் போலானாள் அகலிகை. அடாத செயல் புரிந்த உன்னை சபித்தார். கூடவே தன் மனைவியையும் உணர்வற்ற ஒரு கல்லாக மாறுமாறு சாபமிட்டார் முனிவர். அந்த அகலிகைக்கு என் பாதத் தூசியால் விமோசனம் கொடுத்தேன் நான். ஆமையனே, அந்தச் சம்பவம் என் நினைவில் இருக்கிறது என்று குற்ற உணர்ச்சியுடன் சொன்னான் இந்திரன். அஷ்டவசுக்கள் என்னுடைய அபிஷேகம் போல இருந்தது என்ற வர்ணனை என்னை மிகவும் புண்படுத்திவிட்டது. ஏக பத்தினி விரதனான என்னை பலதார பித்தனான உன்னுடன் ஒப்பிட்ட விதம் என்னை அவமானப்படுத்திவிட்டது. கிருஷ்ணனை முடிக்கவிடவில்லை இந்திரன். ஆனால் அது வால்மீகி முனிவர் எழுதிய வர்ணனை அல்லவா? நான் அதற்கு எப்படி பொறுப்பாவேன் என்று பரிதாபமாக கேட்டான். உண்மைதான் வால்மீகியார், அப்படி ஒப்பீடு செய்ததில் எனக்கும் உடன்பாடில்லைதான். ஆனால் அதற்கு காரணமானவனாக நீ இருந்திருக்கிறாய் என்ற கோபம் என் மன அமைதியை இழக்கச் செய்தது. அப்போதைக்கு வால்மீகியாரை என்னால் எதிர்கேள்வி கேட்க இயலவில்லை. ஏனென்றால் அதுதான் என் சுபாவமாக இருந்தது. மென்மை மனம் கொண்டவனாகவே நான் அந்த அவதாரத்தில் நடந்து கொண்டேன். ஆனால் எக்காலத்திலும் பிறன்மனை விழைதலை மட்டும் என்னால் பொறுத்து கொள்ளவே முடியாது. ஆகவே உனக்கு ஏதாவது தண்டனை அளிக்க வேண்டும் என்று அப்போதே மனதுக்குள் முடிவெடுத்தேன். அதனை இந்த கிருஷ்ணாவதாரத்தின் போது நிறைவேற்ற முடிந்திருக்கிறது. ஆணவச் செருக்கு கொண்டிருந்ததால்தான் பிறருடைய மனைவியை வெகு துச்சமாக உன்னால் எண்ண முடிந்திருக்கிறது. அதே போன்ற ஆணவத்தால்தான் ஐம்பூதங்களுக்கும் தலைவன் என்று சொல்லிக்கொண்டு அப்பாவி மக்களை பரிதவிக்க விடும் கிராதகனாகவும் நீ மாறியிருக்கிறாய். ஆகவே போன அவதாரத்துக் கடனை இந்த அவதாரத்தில் நான் தீர்த்திருக்கிறேன். மனதிலிருந்து செருக்கை அகற்றி உன் பதவியால் மக்களுக்கு என்னவெல்லாம் நன்மை செய்ய முடியுமோ அவற்றை மட்டும் செய் என்று நிறைவாக அறிவுறுத்தினான் கிருஷ்ணன். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.